Manoj ஆட்டி படைக்க தில்லாலங்கடி வேலை பண்ணுற ரோகிணி, கிடக்கிற கேப்பில் கெடா வெட்டுற முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். மனோஜ் கையில் முப்பது லட்சம் ரூபாய் பணம் இருக்கிற திமிரில் கொஞ்சம் தெனாவட்டாவே பேசுகிறாரு. இதில் அப்பப்போ ரோகிணி வேற மனோஜுக்கு தூபம் போடுறாங்க. அதாவது இன்னும் பிஸ்னஸே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணி பல கோடி லாபத்தை சம்பாதிச்ச மாதிரியா மனோஜ் ஓவராக பில்டப் கொடுக்குறாரு. அந்த வகையில் நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பிஸ்னஸை அதிகரிக்க நினைக்கிற ஒரு தொழிலதிபரை இப்படி தரையில் படுக்க வச்சுட்டியம்மா இந்த மாதிரியா விஜயா கிட்ட கோவம் படுறாரு. அதுக்கு விஜயா, நான் என்ன பண்ணேன், இது அப்பா எடுத்த முடிவு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ இந்த மாதிரியா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் இங்கே கொஞ்சம் ஏசியாச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா தூக்கமாச்சும் வந்திருக்கும் இந்த மாதிரியா மனோஜ் புலம்புறாரு. அதுக்கு விஜயா, நாங்களும் இத்தனை நாளாக இங்கே தானே தூங்கியிருந்தோம், அப்போ எல்லாம் உங்களுக்கு இது தெரியலையா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட புலம்பும்போது மனோஜ் சீக்கிரத்திலேயே நம்ம ஒரு தனி ஃப்ளாட் வாங்கிட்டு போயிடலாம் இந்த மாதிரியா சொல்கிறாரு. உடனே ரோகிணி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம தனியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி மனோஜை திசை திருப்புறாங்க. எப்படியாச்சும் மனோஜை கைக்குள்ளே போட்டுட்டா நம்ம செஞ்ச பொய் பித்தலாட்டங்கள் பெரிய விஷயமா வெளிவராது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கணக்கு பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே தரைமட்டமாக நொறுங்க போகுது, அதுவும் முத்து மூலியமாக தான் நடக்க போகிறது எல்லாமே தெரிய போகுது அப்படிங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்குது. அதாவது ஜீவா ரோகிணி கிட்ட கொடுத்த பணத்தால் கனடாவுக்கு போகாமல் இங்கே இருக்கிறாங்க. அண்ட் ஜீவா அண்ட் முத்துவும் சந்திக்கிற நேரம் வரப்போகுது. அப்போது பண விஷயம் கண்டிப்பாக முத்துவுக்கும் தெரிய வரப்போகுது. இதனால் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு முன்னால் மனோஜ் மட்டும் இல்லாமல் ரோகிணியும் சேர்ந்து அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. சும்மாவே கிடைக்கிற கேப்பில் ரோகிணியை முத்து வச்சு செய்வார். இந்த ஒரு விஷயம் மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரோகிணி தொக்கா மாட்டிடுவாங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணியும் கையும் களவுமா சிக்கி தவிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, மாகாபா ஆனந்த், பிரியங்கா இந்த மாதிரியா ஒரு சில ஃபேவரட் சின்னத்திரை பிரபலங்களினுடைய கல்வி தகுதி விவரங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சின்னத்திரை பிரபலங்களுக்குன்னு சொல்லிட்டு இப்போது தனி ரசிகர்கள் வட்டாரம் இருக்குது. வெள்ளித்திரை பிரபலங்களை தாண்டி சின்னத்திரை பிரபலங்கள் தான் மக்கள் மத்தியில் அதிக பிரபலமாகவே இருக்கிறாங்க. தினமும் சீரியல்கள் மூலியமாக வர்றது, நிறைய ரியாலிட்டி ஷோக்களில் கலந்துக்கிறது, இந்த மாதிரியா பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆக்டிவாக நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. அப்படி சின்ன திரையிலையும் அதுலேயும் விஜய் டிவியில் கலக்கின சில பிரபலங்களினுடைய கல்வி தகுதி விவரங்களை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்வி தகுதி வந்துட்டு M A English and M B A வந்துட்டு முடிச்சிருக்காங்க. அதே போல் மாகாபா ஆனந்த் பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரைக்கும் முடிச்சிருக்கிறாரு. அண்ட் சீரியல் நடிகை அமித் பார்த்தீங்கன்னா எல்எல்பி சட்டப்படிப்பு வந்து படிச்சிருக்கிறாரு. அதே போல் சீரியல் நடிகை ஃபரீனா பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரை முடிச்சிருக்கிறாங்க.
நம்ம மிர்ச்சி செந்தில் பார்த்தீங்கன்னா பிகாம் ஃபினான்ஸ் அண்ட் கண்ட்ரோல் துறையில் முதுநிலை பட்டமும் வாங்கியிருக்கிறாரு. இந்த மாதிரி இவங்களுடைய கல்வி தகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தாலும் இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால தான் இவங்க படிப்பை விட்டுட்டு இந்த மாதிரி நடிக்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.